நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அன்பு சகோதரர் திரு annamalai அவர்கள் பிரச்சாரத்தை துவங்க இருக்கிறார். கோவை தெற்கு தொகுதி இந்தியாவிலேயே கவர்ச்சிக்கு மயங்க மாட்டோம், பாரதிய ஜனதாக்களுடைய வாக்கு என்பது கோவையினுடைய வளர்ச்சிக்கான வாக்கு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியில் மீண்டும் தாமரை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கு நாம் அத்தனை பேரும் கடுமையாக உழைக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் என்பவர் கோவையினுடைய வருங்கால வளர்ச்சிக்காக பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்கின்ற பொழுது நம்முடைய ஊரினுடைய பிரதிநிதியாக நம் ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒவ்வொரு நபருக்கும் பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மக்கள் பிரதிநிதியாக இருக்க முடியும். ஏனென்றால் நாம் கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம், இரண்டாயிரத்தி பதினான்கிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாம் அத்தனை பேரும் கடுமையான உழைப்பை கொடுத்தும் கூட பிரதமர் மோடி அவர்களுக்கு கோவையினுடைய எம்பியை நம்மால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த முறை கோவை மக்கள் தீர்மானமாக இருக்கிறார்கள். கோயமுத்தூர் என்றால் அது annamalaiக்கு அவர்களுடைய வாக்கு என தீர்மானமாக இருக்கிறார்கள். மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் narendramodi அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. அன்பு சகோதர சகோதரிகளே, நடக்க இருப்பது மாநிலத்திற்கான தேர்தல் அல்ல, நடக்க இருப்பது உள்ளாட்சிக்கான தேர்தல் அல்ல. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நாம் அத்தனை பேரும், நாம் மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிறவர்கள், நம்மை குடும்பத்தினர், உறவினர்கள் அத்தனை பேரையும் அழைத்து சென்று நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் என்ன சின்னம்? காலையில நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்க வேணாமா? என்ன சின்னம்? திரு annamalai அவர்கள் எந்த எண்ணில போட்டியிடுறார், அதாவது எந்த எண் அவருக்கு கொடுத்திருக்குன்னா எந்த எண்? இப்பவே பாருங்க, நாம ஒன்னா நம்பர் இடத்துல இருக்கிறோம். இந்த ஒன்னா நம்பர் இடத்தை நாம் ஜூன் நான்காம் தேதி வெற்றி பெறுகின்ற பொழுது அதை உறுதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் செல்வோம், ஒவ்வொரு நபருக்கும் செல்வோம். பத்தாண்டுகளாக சிறப்பாக ஆட்சி நடத்துகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த கோவையிலிருந்து நம் அன்பு சகோதரர் annamalai அவர்களை தேர்ந்தெடுப்போம். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி என்றால் கோவையிலே அது அவர்களுடைய அசைக்க முடியாத கோட்டை என்பதை நாம் மீண்டும் நிரூபிக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் தாமரை சின்னத்தை வெற்றி பெறச் செய்து அன்பு சகோதரர் annamalai அவர்களை வெற்றி பெறச் செய்வோம் என கூறிக்கொண்டு தற்போது நம்முடைய அன்புக்குரிய திரு annamalai அவர்கள் இப்போது உரையாற்றுவார்.
நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கட்சிகளினுடைய வேட்பாளராக மோடிஜி அவர்களின் செல்ல பிள்ளையாக டிடிவி தினகரன் அவர்களுடைய அன்பு நண்பராக மண்ணின் மைந்தன் உங்கள் வீட்டு பிள்ளை அஞ்சானஞ்சன் வெற்றி வேட்பாளர் annamalai அவர்களை ஆதரி annamalai அவர்களை ஆதரித்து கூடியிருக்கிற பெரியவர்களே, பெற்றனல் தாய்மார்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய அத்துணை பேரும் வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, வேண்டும் மோடி என்று சொல்லி இன்றைக்கு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, அகில உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்தியர்கள் அத்துணை பேரும் மோடியை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெரியவர்களே, பெற்றனல் தாய்மார்களே, நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு தாமரை சின்னத்திலே அன்பு தம்பி annamalai அவர்களுக்கு நீங்கள் பத்தொன்பதாம் தேதி வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அத்துணை பேரும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என இந்த நேரத்திலே கேட்டு, மீண்டும் annamalai அவர்கள் இந்த பகுதியிலே பிரச்சாரத்தை மேற்கொள்கிற பொழுது நீங்கள் அத்துணை பேரும் சிறப்பாக இன்று முதல் செயல்பட வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த அற்புதமாக நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியிலே நம்முடைய அமைதி அருமையக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கே வேட்பாளராக நின்ற பொழுது முழு இந்தியாவும் திரும்பி பார்த்த தொகுதி இது. ஒரு வெற்றியை சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய ஒரு வெற்றியை கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய மக்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சிக்கு அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு அளித்திருந்தார். அதிலே அரசியலிலே கூறப்படுகின்ற நிறைய விஷயங்கள் உடைக்கப்பட்டிருந்தது. கவர்ச்சி, மாயை, எதிர்கட்சிகளுடைய சதி எல்லாம் உடைத்து கோவை தெற்கு மக்களை பொறுத்தவரை நேர்மையின் பக்கம் நிற்போம் என்று வாக்களித்தீர்கள். அதே நாங்கள் இப்பொழுது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதும் கேட்கின்றோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எப்படி நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில தாமரை மலர்ந்ததோ அதே போல் நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தினுடைய எல்லா மக்களும் கூட மலரச் செய்வார்கள். கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியை பொறுத்தவரை ஒரு சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய வாக்கு சதவீதத்தை இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் கொடுப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி மிக முக்கியமான பகுதி. காரணம், இந்தியாவினுடைய மிக முக்கியமான நம்முடைய நகை சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் கூட நடக்கின்ற பகுதி. நகை தொழிலாளர்களாக இருக்கட்டும், அந்த நகை சம்பந்தப்பட்ட எல்லா நுணுக்கமான வேலைகளாக இருக்கட்டும், எல்லாம் கூட இங்கே நடக்கக்கூடிய பகுதி. அதனால்தான் கோயம்புத்தூரினுடைய இந்த பகுதியை தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் என்று சொல்லுவோம் நகையை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட அற்புதமான இடத்துல நின்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு தெரியும், விஸ்வகர்மா யோஜனாவிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் அனுதினமும் கூட மக்களை எப்படி மேம்படுத்த வேண்டும், முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். மூன்றாவது முறை பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரும் பொழுது இது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்லும். ஏனால் வலிமையாக பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாம் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பது நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக செய்திருக்கக்கூடிய பணியை உங்கள் முன்னால் வைத்தே நாங்கள் வாக்கு கேட்கின்றோம். மற்றவர்களைப் போல் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்வதை விட இதை செய்திருக்கின்றோம், இன்னும் அதிகமாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்றுதான் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்கள், தாய்மார்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மட்டுமே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் நம்முடைய குறிஞ்சி கார்டன் பகுதியில தார்ச்சாலை அமைத்து கொடுத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாம நம்முடைய சாவித்ரி நகர் பகுதியில மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் முப்பது லட்சம் ரூபாயில ஜிம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திட்டம், எல்லா இடத்திலும் கூட குழந்தைகளை தத்தெடுத்து மோடியின் குழந்தை அப்படின்னு நம்ம முழுமையாக நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய படிப்பை எல்லாம் பார்த்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த பகுதியில மட்டுமே பதினோரு குழந்தைகளை மோடியின் குழந்தைகளாக நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் எடுத்திருக்கின்றார். மத்திய அரசினுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே குளங்கள் எங்கேயெல்லாம் வருகிறதோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிகச் சிறப்பாக இவருடைய பகுதியில ஸ்மார்ட் சிட்டியினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து மக்களும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது இந்த பகுதியில மட்டுமே முப்பத்தி மூன்று மாத காலமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள்ல சில துளிகள். அன்பு சகோதர சகோதரிகளை, நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை, என்னோடு நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர் நின்று கொண்டிருக்கின்றார். தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் வி வி வாசன் அவர்கள் நம்மோடு முதல் நாளிலிருந்து ஆதரவை கொடுத்து களத்தில் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர் நன்றியை தெரிவித்து, ஓ பன்னீர்செல்வம் அண்ணன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் உரிமை மீட்பு குழுவினுடைய சார்பாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் நன்றிகள் தெரிவித்து, எனக்கு முன்பாக மிக அற்புதமாக நம்முடைய தொண்டர்களுக்கெல்லாம் எப்படி அடுத்த பதினாறு நாட்கள் வீடு வீட்டிற்கு சென்று வாக்கு சேகரித்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தாமரை இங்கே மலர்வதற்கு முழுமையாக பாடுபட வேண்டும் என்று சொன்ன அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா அப்பாதுரை அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து, ஐஜேகே கட்சியினுடைய தலைவர் முத்துச்செல்வன் அவர்கள், ops அணியில் இருக்கக்கூடிய அண்ணன் குமார் அவர்கள், டிடிவி அணியில் இருக்கக்கூடிய அண்ணன் பூமிநாதன் அவர்கள், ஜான் பாண்டியன் அண்ணன் கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் மணிமாறன் அவர்கள், இங்கு இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் நன்றி தெரிவித்து, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிக கடுமையாக பாடுபடக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் இங்கு இருக்கின்றார்கள். அன்பு சகோதரர் சேகர் அவர்கள், சபரிகிரீஷ் அவர்கள், ஜெகன் அவர்கள், நரேஷ்குமார் அவர்கள், கிருபாகரன் அவர்கள், ஹேம்நாத் குப்தா அவர்கள், கிளை தலைவராக இருக்கக்கூடிய சுதர்சன் அவர்கள். ஒரே ஒரு வாக்குறுதி உங்களுக்கு கொடுக்க விரும்புகின்றோம். காரணம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கும் பொழுது சீரிய பணிகள் இங்கே நடக்கிறது. நாங்கள் உங்களுக்கு கொடுக்க நினைக்கக்கூடிய வாக்குறுதி என்பது ஒரு போராட்டம். அதாவது மிக முக்கியமாக இந்த பகுதியை உங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட, குறிப்பாக நகை உற்பத்தியில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ, கோவையை ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக நகை உற்பத்தியை பொறுத்தவரை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம் என்கின்ற வாக்குறுதி இங்கு இருக்கக்கூடிய நகை தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கூட இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நம்முடைய தேர்தல் அறிக்கையிலும் கூட இது இருக்கும். ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக கோவையை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசிடமிருந்து கேட்டு பெறுவோம் என்கின்ற வாக்குறுதி உங்களுக்கு அளித்துவிட்டு உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு இங்கிருந்து அடுத்த இடத்திற்கு கிளம்பி செல்கின்றோம். வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றியின் சின்னம் தாமரை, மோடியின் சின்னம் தாமரை. ஏப்ரல் பத்தொன்பது பாரதிய ஜனதா கட்சி, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லோரும் கூட இணைந்து நிற்கக்கூடிய சின்னம் தாமரை. உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். பெரும்வாரியான வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளினுடைய வெற்றி வேட்பாளர் இதோ நமது சட்டநீதியிலே அதிர்ஷ்ட விநாயகர்.